அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிய திங்கள் பொழுதின் மகிழ்வான மாலை உற்சாக வணக்கம். 23 செப்டம்பர் 2024 மாலை நேர நிகழ்வுகளோடு இணைகின்றோம். எல்லோருக்கும் இனிய வணக்கம்.
இனிய வணக்கம். நீங்கள் நல்லா உற்சாகமா இருக்கீங்களா?
சாமன வணக்கம்.
சுகமா இருக்கீங்களா?
எல்லோரும் உற்சாகம் என்று நினைக்கிறேன். நானும் உற்சாகம். நன்றி.
ஓகே.
என்ன சொல்லணுமா? ஒரு ஆள் டேட் சொல்லுங்க, ஒரு ஆள் திருக்குறள் சொல்லுங்க.
ஸோ அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்று வாசிப்பு முறை நடக்கப் போகின்றன. இன்றைய தேதி 23ஆம் தேதி 9ஆம் மாதம் 2024. திருவள்ளுவர் ஆண்டு 7ஆம் தேதி.
திருவள்ளுவர் ஆண்டு புரட்டாசி 7ஆம் தேதி.
எத்தனை?
புரட்டாசி 7.
ஓகே.
பன்மொழி கற்போம் தாய்மொழியில் வாழ்வோம் செப்டம்பர் மாதத்துக்குரியது. இந்த வருஷம் துறைசார் வளர்ச்சி.
வளர்ச்சி ஆண்டு.
ஸோ யாரு திருக்குறள் பழமொழி? நான் பழமொழி.
அபிராமி திருக்குறள் அபிராமி ஓகே.
நான்
திருக்குறள் வந்து கற்றதனாலாய பயன்கொள் வாலறிவன் நற்றால் தொழார் எனின்.
நான் பழமொழி அல்லாட்டி அட்மிகா பழமொழி செய்ய போறீங்களா?
இல்ல, திருக்குறள்.
அபிராமி சொல்லிட்டாவே.
அவ சொன்ன.
சொல்ல போறேன்.
ஓகே, நீங்க சொல்லுங்க.
அல்லவை தேய அறம் பெருசு நல்லவை நாடி இனிய சொல்லின்.
வாழ்த்துக்கள் அட்மிகா. இப்ப பழமொழி சொல்லவும். புண்பட்ட மனதே புக விட்டு ஆடு ஆற்று. ஓகே, ஸோ இப்ப யாரு ஸ்கிரீன் ஷேர் பண்ண போற?
நான் செய்யலாம், வேணும் வேண்டாம்.
ஓகே,
எனக்கு வேலை செய்யாது, அதால என்ன கேட்காதீங்கோ.
ஓகே,
நான் செய்யறேன், பரவாயில்ல.
ஓகே.
ஓகே, வெயிட் ஒரு நிமிஷம். இளையோர்
சரிப்படுத்த முடியாதா ஹபிஷா உங்களுக்கு? அது கனகாலமா இருக்கிறது.
அது எனக்கு இப்ப தொடக்கத்துல என்ன அது வேலை செய்யலன்னு நினைக்கிறேன். அது தேடி பார்த்து ஜூம்ல குழச்சிட்டு போல.
செய்யணும். அது கனகாலமா சொல்றீங்க, நான் அதை செய்ய முடியாது.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பரவு 759. நான் இன்றைக்கு காலை சூரிய ஒளி, உடை உடலுக்கு அவசியம். அதை வாசித்து காட்ட போகிறேன். நமது உடலுக்கு மிகவும் முக்கியமான விட்டமின் டி பெறுவதற்கு ஒரு சிறந்த வழி சூரிய ஒளியை பெறுவதுதான். காலை நேர சூரிய ஒளி நம் உடலில் படும்போது சருமம் விட்டமின் டி உறிஞ்சுவதற்கு உதவுகிறது. பிறந்த குழந்தைகளுக்கு சூரிய ஒளி கிடைக்க சூரிய ஒளியில் சிறிது நேரம் காலையில் படுத்துவார்கள். நன்றி, வணக்கம். விடைபெறும் போகிறேன்.
வசிப்பரம் 625 இந்த அப்புறமா பற்றி வாசிக்க போகிறேன். காலை சூரிய கதிரொளி உடலிற்கு மிக அவசியமா? இது உண்மையா? இது மிக முக்கியம். ஒவ்வொரு நாளும் சூரியனை பார்க்க வேண்டும். சூரியனை பார்க்கும்போது மனிதனுக்கு சந்தோஷமாயிருக்கும். சூரியனில் நிறைய சத்துக்கள் உள்ளன. சூரியனிலும் விட்டமின் டி உள்ளது. காலையில் சூரிய ஒளியுடன் நடந்து செல்வது மிக நல்லது. சூரியன் இல்லாமல் நாம் வாழ முடியாது. ஏனென்றால் விட்டமின் டி உடம்புக்கு மிக மிக அவசியம். இதன் நீதி நாங்க ஒவ்வொரு நாளும் சூரியனை பார்த்து மகிழ வேண்டும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பரம்பு 685. நான் இன்றைக்கு ஏன் காலையில் சூரியனை பார்க்க வேண்டும் பற்றி எழுதியிருக்கும் வாசிக்க போறேன். நாம் ஒவ்வொரு நாளும் எழும்பியது சூரியனை பார்க்க வேண்டும். நாம் சூரியனில் உள்ள ஊட்டச்சத்து டீயை எடுத்துக்கொள்ள முடியும். சூரியனை பார்த்தால் மனநோயின் வாய்ப்பு குறையும். ஊட்டச்சத்து டி மூலம் நாம் நமது எலும்புகளின் சக்திகளை அதிகரிக்க முடியும். சூரியன் ஒளி பல நோய்களை எம்மை அதிலிருந்து காப்பாற்றும். உதாரணமாக சரலோகம் முதலாவது விதம் ஆகும். சூரியனை காலையில் பார்த்தால் நாம் ரொம்ப முழிப்பாக இருப்போம் என்று கூறப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் நாம் இன்னும் சந்தோஷமாக இருப்போம். காலையில் சூரியனை பார்த்தால் இரவில் சிறப்பாக நித்திரை தூங்குவோம். நாம் சூரியனை காலையில் பார்த்தால் ஆரோக்கியமாக இருக்க முடியும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ராஜிக்கு வாசிப்பம் சென்ற வாசிப்பம் நான் இன்றைக்கு அலடி வாசிக்க போறேன். காலை சூரிய கதிரொளி உடலுக்கு பயனா? ஆம், ஏனெனில் விட்டமின் டி கட்டாயமாக தேவை. உங்கள் எலும்பு இணைப்பு செல்ஸ் இம்யூன் சிஸ்டமுக்கு தேவை. உங்களின் மென்டல் ஹெல்த்துக்கும் உதவும். முக்கியமாக பிளட் பிரஷரை குறைக்கும். 4,80,000 இறப்புகள் யூரோப்பில். ஏனென்றால் குறுகிய மக்கள் சூரியன் பக்கத்துல இருக்க மாட்டாங்க. இதன் பேர் சன்ஷைன் டிஃபென்சிவ். உங்களுக்கு இந்த வாசிப்பம் பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
வணக்கம் மாமா.
ஓகே, அப்ப நாங்க இப்ப உரையரம்புக்கு போவோம்.
எல்லோருக்கும் உற்சாக வணக்கம்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய உரையரம்பு 770. நான் இன்றைக்கு இந்த பென் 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 வாட்டர் பெண்ணை பற்றி சொல்ல போகிறேன். இது வந்து 24 கலர் இருக்குது. இது வந்து எல்லாரும் ஸ்கூலுக்கு கொண்டு போறவ. அப்ப நானும் கொண்டு போகணும்னு ஓ மார்ஷேல வாங்கினான். இதுல வந்து பச்சை பச்சை நிக்கிறது, பச்சை. எனக்கு பிடிச்ச நிறங்கள் எல்லாம் இருக்குது. பிங்க், பர்பிள், ப்ரௌன், இந்த எல்லாம் நிறைய கலர் இருக்குது. இப்படி வீடுகளெல்லாம் வச்சுக்கிடலாம். எல்லா கீரை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இது வடியால தான் திறக்கலாம். இந்த சலோ டிப் இருக்குது, அதுதான் அதால இப்படி திறந்து எடுக்கலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
முறையம் 1147 சேர்ந்த அபயவன் நமக்கு நாங்க வந்து என்னுடைய அம்மாவுடன் இப்படி ஒரு வேலை செய்தவர். அவருக்கு பேர் கிரீஸ். அவர் ஒரு நல்ல மனிதன். அப்ப அவருக்கு வந்து கொஞ்சம் வயதானவர். அவருக்கு பிறந்த நாள் இருந்தது. அப்ப நாங்களும் 3 தமிழ் குடும்பங்கள், அதாவது வேலை செய்யறவர்களும், அப்ப நானும் அண்ணாக்கும் சேர்ந்து போனாங்க. அவர் வந்து இங்கிலாண்டால், ஆனா அவர் 40 வருஷமா இப்ப சுவிஸுக்கு வந்து 40 வருஷமாகும். அவருக்கு மொழிகள் படிக்கிறது ரொம்ப ஆர்வம். அவருக்கு இங்கிலீஷ் தெரியும், ஜெர்மன் தெரியும், பிரெஞ்சு தெரியும். இப்ப இத்தாலியனிஷும் படிச்சு கொண்டு நிற்கிறார்.
அவர் வந்து தனி வீட்டில் தான் இருக்கிறார். இங்க நீங்க பாத்தீங்கன்னா வெளியே அவரோட பேக்கில் போனா ஆறும் தெரியும், கடல் மாதிரி. பின்பு இங்க அவர் நிறைய மியூசியம் எல்லாம் வச்சிருக்கிறார். அப்ப அவர் செய்த பழங்கள் மற்றும் மரக்கறிகள் தான் அவர் எடுத்து சாப்பிட்றவர். இங்க பாத்தீங்கன்னா நாங்க குடும்பங்களாக நிற்கிறோம். இங்க அம்மாவுடன் வேற 3 வேலை செய்யற ஆன்டிகளும் இங்க நிக்கிறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கிறிஸ்துக்கும் பிந்திய பின்னால் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனது பேர் அமி.
மாமி
ஏன் நிற்கிறார் அமிர்தன்?
அபிராமி ஏன் ஸ்கிப் பண்ணீங்க?
ஓகே.
அபிராமி ஆக்கங்கள் ஒன்றும் ஸ்கிப் பண்றது இல்லையல இப்ப.
பண்ற இல்லை.
பேக் போங்க திருப்பி, அமிர்தனம் நிக்கிறார்.
இப்போ பண்ண தேவையில்லை குட்மா.
எல்லாத்தையும் போடுறது வந்தாலும் வராட்டி.
போடு போடுற வந்தாலும் வரட்டாலும்.
நான் பொம்மை பற்றி சொன்னேன். 41. நான் இந்த ஹரிபோ கொம்பதிய பற்றி சொல்ல போறேன். இது ஹரிபோ, இது சாப்பிடுகிறது. இங்க பாருங்க, உங்களுக்கு தெரியுது, இந்த ஒரு 1050 கிராம் இருக்குது. இந்த இவங்க கிடக்குது. இது பிரான்ஸ் நாட்டில் தயாரித்தது. இது ஒன்று, இது ரெண்டு, ரெண்டு ரெண்டு ரெண்டு, ஒன்று ரெண்டு ரெண்டு, அப்படித்தான் கிடக்குது. இங்க சின்ன சின்ன பக்கெட் நான் கிடக்குது. இது முறையா நான் பக்கெட்டை கிடக்குது. இந்த பக்கெட்டுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
மாமி 621. நான் இன்னைக்கு ஏர்பாட்ஸ் பற்றி சொல்றேன். ஏர்பாட்ஸ் இங்கே பாருங்க, இது உண்மையா ஸோ ஆப்பிளில் வாங்கி இருக்குதா. இங்கே பாருங்க, வடிவா இருக்கு, ஒன்று இருக்கு. ஆனால் அங்கேயோ நான் அக்கா போட்டிருக்கிறா காதில். இது நல்ல யூஸ்ஃபுல். ஏன்னா நான் போட்டிருப்பேன், நான் கருப்புல இருக்கு, அது நல்ல விஷயம். ஏர்பாட்ஸ் நிறைய ஆட்கள் யூஸ் பண்ணுது. ஏண்டா அது லைக் நீங்கள் ஏதோ பாட்டு கேட்டால் இல்லாட்டி ரோட்டில் ஏதோ கேட்குறீங்க ஏண்டா அது லவுடாக போகாது, அது உங்களோட காதுக்கு தான் தனியாக போகும், ஆட்களுக்கு கேட்காது. இங்கே பாருங்க, நல்ல ஏர்பாட்ஸ். இது கனெக்ட் பண்ணலாம் ஃபோனுக்கு, அவ்வளோ கஷ்டம் இல்லை. ஏண்டா செட்டிங்ஸில் போய் அது சொல்லும் கனெக்ஷன் காட்டிட்டோன்னே இங்கே பாருங்க, கனெக்ஷன் காட்டிட்டோன்னே அது நீங்கள் ப்ரெஸ் பண்ணணும், ஏர்பாட்ஸ் வரும். ஸோ இது ஏர்பாட்ஸ்னு பேர் வந்தோடனே அதை கிளிக் பண்ணுங்க, பேர் அது வேசியும். ஸோ காதுக்கு வச்சு காது கேட்கலாம். உங்களை பிடிச்சிருக்கிறா. நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் வந்து ஆக்ஸ்போர்ட் ஸ்கூல் டிக்ஷனரியை பத்தி சொல்ல போகின்றேன். ஆக்ஸ்போர்ட் ஸ்கூல் டிக்ஷனரி வந்து ஒரு பெரிய பெரியமான டிக்ஷனரி ஆகும். இதுல நிறைய வேர்ட்ஸ் இருக்கு. இதுல இது வந்து பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி 1884 கண்டுபிடித்துள்ளன ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி பிரஸ்ஸால. இதுல வந்து ஃபிசோரஸும் இருக்கு. இந்த ஃபிசோரஸ், இது டிக்ஷனரி. ஃபிசோரஸ்னா கொஞ்சம் நுணுக்கமா பார்க்கும் எல்லா வேர்ட்ஸும். இதுல வந்து இங்கிலீஷ் தான் இந்த மொழியில இருக்கு. இதில் பாருங்க, முதல்ல ஏல தொடங்கும், ஏல தொடங்கி ஜெட் வரைக்கும் முடிக்கும். இதுல வந்து 20 விதங்கள் இருக்கு. உங்களுக்கு இந்த உரையாடல் பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். 685. நான் இன்றைக்கு உங்களுக்கு எனது புதிய தொலைபேசியை பற்றி சொல்ல போறேன். அப்ப இது iPhone 16 ஆகும். இது ஓ லெவல் பரீட்சைக்காக எனது அம்மாவும் அப்பாவும் வந்து ரெண்டாவது நாளே வாங்கி தந்துட்டீங்க. நேற்று தான் ரிலீஸ் ஆகி இன்றைக்கே வந்துட்டு அதுக்குள்ள. அப்ப நான் இப்பொழுதுதான் அதை திறக்க போகின்றேன். அப்ப இங்க பார்த்தால் இதுதான் போன். இது 512 GB, அதாவது அதிகூடின ஜிபி மற்றும் இது பிளஸ். ஸோ iPhone 16லயே மிகவும் பெரிதான போன் ஆகும். இப்பொழுது திறக்கின்றோம். இதுக்குள்ளதான் எனக்கு பிடித்த நிறத்துல பிங்க் கலர் ஐபோன் உள்ளது. எவ்வளவு அழகாக உள்ளது. இங்கே பார்த்தால் இதுல புதிய புதிய பட்டன்கள் எல்லாம் இருக்கின்றது. நானும் உங்களுடன் இப்பொழுதுதான் முதல் முறையாக இதை பார்க்கின்றேன். எனது பழைய ஐபோனை விட இது நல்ல நல்ல பெருசும் நல்ல வடிவாகவும் இருக்கிறது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. உள்ளுக்குள்ள சார்ஜர் எல்லாம் வந்துள்ளது உங்களோட போனுக்கு ஏத்த மாதிரி. இதுல புதிய பட்டன் எல்லாம் உள்ளது. உதாரணமாக கேப்சர் பட்டன் மற்றும் ஆக்ஷன் பட்டன் என்னும் எனது iPhone 16 பிளஸில் வந்துள்ளது. இதுதான் ஜெம்பு. நன்றி, வணக்கம்.
வணக்கம் மாமா, 653. நான் இன்றைக்கு இந்த இலங்கையில் எடுத்த ஒரு கப்பலை பத்தி சொல்ல போறேன். இந்த பார்க்க கிளாஸுக்குள்ள இப்படியா ஒரு கப்பல் செய்திருக்கிறாங்க. இது ஒரு சின்ன கப்பல். புறம் இப்படியா நீல தண்ணி மாதிரி செய்கிற ஆழமான தண்ணிக்காக. அது என்ன வித்தியாசம் என்ன இப்படியா செய்யும். இங்க பாருங்க, இவ்வளவு ஸ்லோவா மூவ் பண்ணுது. சரியான ஒரு கப்பல் அசைறது மாதிரி இருக்கு, ஒரு கப்பல் மாதிரி. இது எனக்கு மிகவும் பிடித்ததுக்காக நான் இதை எடுத்தேன். நான் இது இங்கே 1750 ரூபாய்க்கு தான் எடுத்தேன். நான் இப்படியா கிளாஸ்ல செய்துட்டு இதுக்குள்ள எண்ணெயும் தண்ணி, இன்னும் ஒரு எண்ணெய் விதமான எண்ணெய் போட்டுக்கிறாங்க. இது தண்ணி காயம் இருக்கிறதுக்கு ஒரு சரியான நல்ல பொருள். இப்படியா பக்கத்துல வைக்க ஒரு இப்படியா அசைச்சு கொண்டே இருக்கும். அது மிகவும் நல்லா இருக்கும். ஒரு கொப்பி மாதிரி தான் இருக்கும், மிகவும் அழகாக. அப்புறம் நான் இந்த இதுவை இங்கதான் வச்சிருக்கிறேன், இந்த லைட்டுக்கு பக்கத்துல. அதுக்கு காரணம் இப்படியா லைட்டு வெளிச்சம் இருக்கிறதுக்கா. இதுதான் நல்ல.
பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்படி இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம். நான் உங்கள் அம்பிகா லோகேஸ்வரன். உரை அன்பு 810 நான் வந்து உங்களுக்கு இந்த இதை பற்றி சொல்ல போறேன். இது வந்து மைசேனா. இது வந்து நாங்க இப்படி உதாரணத்தை இப்படி கேக்குக்கு மேல எல்லாம் இப்படி போடலாம். இது வந்து க்ளூட்டன் ஃப்ரீ இதுல இப்படி போட்டிருக்குது. இது வந்து நாங்க டின்னர்ல வேண்டினாங்க. இதுல வந்து 250 கிராம் இருக்குது. இது இப்படிதான் இருக்கும் இந்த மைசேனா. இந்த நீங்களும் இதை வேண்டுங்க, உங்களுக்கு விருப்பம் வேண்டாம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் சொல்றேன் ஜோடி அன்பு 1042 பற்றி தான் சொல்ல. நான் இன்னைக்கு இந்த ஜூம் ஆப்பை பற்றி தான் சொல்ல போறேன். இந்த ஜூம் ஆப் வந்து மிகவும் பிரபல்யமான ஒரு ஆப் ஆகும். இதுல வந்து நாங்க கம்யூனிகேட் பண்ணலாம், இதுல நாங்க மீட்டிங்ஸ் பண்ணலாம். இதுல நீங்க உங்களை ரெஜிஸ்டர் பண்ணி இதுல நீங்க மற்றாக்களோட எழுதலாம். நீங்க உங்களோட இமெயிலோட எடுத்து மற்றாக்கள் இந்த இமெயில் அவங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்கன்னா நீங்க அதை எடுத்து நீங்க எழுதலாம். மற்றும் நீங்க இதுல காசு கட்டாம இருந்தீங்கன்னா 40 நிமிடங்கள் தொடர்ந்து நீங்க மீட்டிங் செய்யலாம். இது மிகவும் பிரபல்யமாக இருக்கும். அநேகமானவர்கள் காசு கட்டாம இது வந்து ஒரு ஃப்ரீ வெர்ஜனாக பயன்படுத்துறாங்க. இது வந்து 12 அக்டோபர் மாதம் 2011 ஆண்டு தொடங்கப்பட்டது. மற்றும் இது விண்டோஸ், ஆண்ட்ராய்டு, iOS போன்ற நிறுவனங்களோடு சேர்ந்து நடக்குது. இது வந்து 15 மொழிகளோடு சேர்ந்து நடப்பதால் மிகவும் பிரபல்யமாக இருக்கும். மற்றும் இது இந்த வெப்சைட் வந்து zoom.com ஆகும். அதாவது இது வந்து ஒரு அபிஷியல் வெப்சைட் ஆகும். நீங்க பாத்தீங்கன்னா அந்த லோகோ வந்து மிகவும் சிறப்பாக இருக்கும். அந்த லோகோ வந்து இப்படி தெரியுதா? அந்த லோகோவும் காட்டுது. இது வந்து மீட்டிங் தான். ஏனெனில் இதுல நீங்க வந்து வீடியோ கால், சேட் மற்றும் போன்றது செய்யலாம். நன்றி நண்பர்களே.
மாமா உரை அன்பு 600.
முடிஞ்சு முடிஞ்சு விட்டது. அப்ப எல்லாருக்கும் சிறப்பான நாள்.
வரலாம், தட்டு கொடுப்பித்தரலாம்.
வணக்கம் வாணி.
வாங்கோ.
அனைத்து இளையவர்களுக்கும் வாழ்த்துக்கள். தரணிகா, கபிசா, அபிராமி, அத்மிகா அவ்வளவு தான் நான் பார்க்கிறேன். கபிசா இருக்கிறார். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நான் வாசிப்பதும் அதாவது காலையில் சூரிய ஒளி அதன் தேவைகளை பற்றி எழுதியிருந்தார்கள். வாழ்த்துக்கள்.
உரையரம்பில் கலர் பென்சில் வந்திருந்தது. ஒரு பிறந்த நாளுக்கு சென்ற அவருடைய அந்த பிறந்த நாள் நிகழ்வு, மற்ற பொம்பம் வந்திருந்த, டிக்ஷனரி வந்திருந்த, மற்ற ஏர்போன் வந்திருந்த, மற்ற புதிய தொலைபேசி ஐபோன் அது வந்திருந்தது, மற்ற கப்பல் போடுற வந்திருந்தது, மற்ற சூம் அப் கொண்டு வந்திருந்தது, மற்றது கப்பல் அதாவது போடுற ஒரு அழகான ஒரு என்ன ஒரு வடிவானது ஒன்று இதுவும் வந்திருந்தது. பொருள் அனைவற்றையும் பார்த்து கொண்டு வாணி அனைத்து இளையவர்களுக்கும் வாழ்த்து கூறி வந்திருக்கும் பெரியவர்கள் வாணி உங்களுக்கு நன்றி கூறி விடப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் அக்கா.
மிக்க நன்றி தவள் மலர் நன்றி.
நன்றி தவமலர்ச்சி.
நன்றி நன்றி நன்றி.
ஓம் ரஜினி.
உற்சாகமான வணக்கம் மணிக்கா, உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும். ஒரு இரும்பு வாசிப்பெருமுடன் முழுமையாக இணைந்திருந்தேன். அபிஷா அவர்கள், உங்களுடைய ஒரு இரும்பு வந்ததா?
ஓ வந்ததே.
ஓகே,
அதான் ஐபோன் கொண்டாந்திருந்தார் புதுசா.
அதுதான் என்ன, அதுதான் அவர் ஐபோன் காதுல கிடந்து பார்க்காம கொஞ்சம் தள்ளி போய்விட்டேன்.
உடனே வாங்கி சுட சுட வாங்கி
அதுதான் அதான்
அழகானது, அழகாக இருந்தது.
கொடுத்ததாம்மா அக்கா.
தள்ளி போய்விட்டேன்.
ஆமா.
ஆமா, சரி, அதற்கு பார்க்கிறேன். மிக சிறப்பான வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். கபிஷா, உங்களுடைய வாசிப்பெரும்பு அந்த உடுப்பு ஸ்டைல் அது நல்லா இருந்தது. நல்லா நின்று வாசிச்சிருந்தீங்க. உங்களை ரோஸ் கலரோட தான் நிறைய பார்த்துருந்தேன் நான். வாசிப்பெரும்பு நிறம் வித்தியாசமா இருந்தது, நீங்க போட்டிருந்தது நல்லா இருந்தது. அபிராமி, உங்களோட உச்சரிப்புகள் எல்லாம் மிக சிறப்பு, அழகா செய்யறீங்க. நீங்க அந்த பாட்டிக்கு போய் அவையில அனுமதி கேட்டு அதை எடுத்ததும் நல்ல ஒரு பதிவு தான். அது பிறகு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் காலத்துல பார்க்குறப்போ நல்லா இருந்தது. வாழ்த்துக்கள் அபிராமி. தரணிகா, உங்களுக்கும் அதே மாதிரி நீங்கள் எப்பவும் போல கொஞ்சம் கொஞ்சம் வெளியே போக பார்க்கணும். மிக சிறப்பு, அதை எழுதுறீங்க, செய்யறீங்க. இன்னும் மட்டும் எழுதும் போதும் அந்த நீங்க கதைக்கிற மாதிரியே எழுதிடுறீங்களோ என்று சொல்லி ஒரு சந்தேகம் இருதுன்னு இருப்பாங்க, இருந்துட்டாங்க. எழுதும் போது இது வரமாட்டார்கள். அப்படி எழுதுற எழுத்துக்கும் கதைக்கும் போது அது நீங்க நல்லா தான் இருக்குது. கேட்கும் போது கொஞ்சம் சரி என்னோட வாய்ச்சி பார்த்தீங்கன்னா இது எழுதும் போது அப்படி வராது. வாசிப்பெரும்புங்க. அதை நீங்க கொஞ்சம் கவனம் எடுத்தீங்கன்னா வடிவா செய்வீங்க. நல்லா பிடிச்சும் பார்த்து வாசிச்சிருந்தீங்க கையால. அத்மிகா, மிக அழகான உச்சரிப்பு, நல்லா இருந்தது, மிக சிறப்பு. நான் கலர் எல்லாரும் வேண்டி வச்சிருக்கிற மண்ணோட தான் கலர் பென்சில் நீங்களும் வேண்டி கொண்டு போனீங்களோ, அதை பாவிக்கிற நீங்களோ ஆத்மிகா?
பாவிக்கிறேன் நான். ஆனா எல்லாரும் கொண்டு போறவாங்க.
ஓ, ஆனா வந்துட்டு நீங்களும் வேண்டிட்டீங்க
அப்பப்போ எல்லாரும் கொண்டு போற வேணும், ஆனா என்னட்ட கொடுக்க மாட்டேங்க. தனியா அவங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க.
தான் கொடு பாத்தீங்கன்னா.
ஓ
அப்ப உங்கள்கிட்ட இருந்துட்டுன்னா சுகம் தானே. ஆனா நல்ல கலர்ஸ், அதுக்கு உங்களுக்கும் பிடிச்ச கலர் எல்லாம் அதுல இருக்குது என்னபடியால நல்லா இருக்கு. அது வடிவா இருந்து சொன்னீங்க அத்மிகா. அமிர்தன், மிக சிறப்பான வாழ்த்துக்கள் உங்களுக்கு. அமிர்தன் எண்ணி யா அமிர்தன் மிக அழகான எண்ணிக்கையோட அப்படியே வளர்ந்து வாரீங்க.
நன்றி.
எண்ணி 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 ஓடி வாங்கோ. வாசி பெரும்புடையும் எண்ணி உனக்கு கொஞ்சம் கொஞ்சம் வக்காம அது அதே உச்சரிப்போட வர வேணும் என்று இப்பவே வாழ்த்துக்கள் சொல்லி எல்லாருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். நீதினி இணைஞ்சிருக்கிறீங்க, லட்சணா இணைஞ்சிருக்கிறீங்க, மிக சிறப்பு. உமா குகன் அவர்களும் இணைஞ்சிருக்க எல்லாருக்கும் நன்றி கூறி பணியக்கா உங்கள் பணிக்கு நன்றி கூறி விடை பெறுகிறேன்.
நன்றி, நன்றி, வணக்கம் ரஜினி.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
உமா அவர்களே வாங்க, வணக்கம்.
வணக்கம் எல்லோருக்கும். இன்று வந்திருக்கும் வாழ்த்த வந்திருக்கும் வாழ்த்திய அனைவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்களும் நன்றிகளும். மற்றும் இன்று வாசிப்பெரும்பு உரையரம்பில் கலந்து கொண்ட எங்கள் பாமுக சூழல் எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். தொடர்ந்து கொள்ளுங்கோ. வணிக உங்களுக்கு நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
வணக்கம் வணிகா, வணக்கம் எல்லோருக்கும்.
வாங்க.
ஒலியரும்பு வாசிப்பெரும்பு செய்த எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். மிக்க மிக்க நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். இன்று வாசிப்பெரும் உரையரம்பு செய்தவர்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். இங்கே இணைந்திருக்கும் வாணி மாமிக்கும் தர்ஜினி மாமிக்கும் அமர ரெட்டிக்கும் மிக்க உமாண்டிக்கும் மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி குட்டி, நன்றி நன்றி, வணக்கம். வணக்கம் அனைவர்கள்.
அனைவருக்கும் நிகழ்ச்சி வணக்கம். இன்று ஒரே வாசிப்ப சென்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். வாணி மாமிக்கும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். அனைவருக்கும் வாழ்த்தினருக்கும் நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். இன்று உரையரம்பு வாசிப்பம் செய்த எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். மற்ற ஆக்கம் போட்டு வாணி ஐ மீன் இருந்து அங்களோட பங்கு பெற்ற அனைத்து பாமு உறவுகளுக்கும் நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் எல்லோருக்கும். எல்லோருக்கும் வாசிப்பரும்பு உரையாகும் செய்த எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். அக்காக்கும் எனக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். அக்கா உரையாகும் செய்ததற்கும் வாழ்த்துக்கள். எனக்கு வாசி பரும்புக்கு, எனக்கு உரையாகும்புக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். அக்காக்கு வாசி பரும்புக்கு சிறப்பான வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி எல்லோருக்குமே.
மிக்கும் சிறப்பான
தாமரை நிக்கிறா, உமாண்டி நிக்கிறா,
உமாண்டிக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி. தனக்குத்தானே வாழ்த்து கூறும் அமுதன் குட்டிக்கும் வாழ்த்துக்கள்.
நிறைந்த வாழ்த்துக்கள் எல்லோருக்கும். அடுத்து ஹபிஷாவின் நிகழ்ச்சி அல்ல, அபிராமி நிகழ்ச்சிக்குள் செல்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. நிறைவுக்கு வருகின்ற வாசி பரம்பரை ரொம்ப நேரம். நன்றி.